சற்று முன் நடந்த நிகழ்வு பரந்தூருக்கு செல்லும் சீமான் என்கிற தலைப்பில்தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். 14 வருடங்களுக்கு மேலாக தமிழ் மக்களுக்காக தொடர்ந்து உழைத்து கொண்டு வரும் நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நடக்கிறது அப்படிங்கிற எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எதற்கும் துணிந்து செயல்படணும், மக்களுக்கான பிரச்சனை எதுவோ அதுதான் மிக முக்கியமானது அப்படிங்கிறதுல எப்பொழுதுமே தெளிவாக இருப்பாங்க. அந்த வகையில் 700வது நாள் கிட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற இந்த பரந்தூர் மக்களுக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்கணும் அப்படிங்கிறதும், இங்கே இருக்கிற நிறைய பெரிய கட்சிகள்னு என்ன கதை சொன்னாலும் உண்மையாகவே எங்களுடைய மக்கள் உணர்வுக்கு மதிப்பளிப்பது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களின் பிரதிநிதியாக மிக முக்கியமான நபர்கள் அண்ணனை சந்திச்சிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே ஆர்ப்பாட்டம் நடக்குது இல்லையா, அந்த வானூர்தி நிலைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்ட குழுவுடைய தலைவராக இருக்கக்கூடிய கதிரேசன் அப்படிங்கிறவரும், செயலாளராக இருக்கக்கூடிய சுப்பிரமணியம் அப்படிங்கிறவரும், ஏகனாபுரம் ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய கணபதி அவரும், அது மட்டும் இல்லாமல் போராட்டக்குழு உறுப்பினர்கள் சிலரும் நேரடியாக நான் சீமான் அவர்களை இன்றைய தினம் சந்திச்சிருக்காங்க. ஸோ ஜூன் 24, 2024 வரும்போது இந்த போராட்டம் 700வது நாளை அடையுது அப்படிங்கிறத அவங்க சொல்ல வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் ஆந்திரா சித்தூர்லேருந்து உதவி வேண்டி புலம்பெயர்ந்து செல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு வழங்க இருக்காங்க. இதனால் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்ட முறையும் விலக்கி சென்றிருக்காங்க. இது ஒரு கவன ஈர்ப்புக்காக செய்கிறோம், நாங்கள் இந்த அளவுக்கு போராடியும் மக்களுடைய விளைநிலங்களை பிடுங்குவதில் மட்டும் எப்போவுமே கரெக்டாக இருக்காங்க. பல இடங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்துட்டார். என்னென்னா, ஒரு ஃப்ளைட்டே இல்லாத உனக்கு எதற்கு ஏர்போர்ட்டுங்கிற ஒரு கேள்வி. ஒரு ஃப்ளைட் இருக்கணும், அப்போ தானே நம்ம அந்த ஏர்போர்ட் தயார் செய்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்னாட்டு வானூர்தி நிலையம் தேவை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பண்ணலாம். அதுவே கிடையாது, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த வானூர்தி நிலையத்தில் அதை செய்ய முடியாதுன்ற மாதிரி இன்னொரு இடத்துல இறக்குறதுங்கிறது மகமுட்டாள்தனமான அயோக்கியத்தனமான நிகழ்வு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய விளைநிலங்களை தான் எடுக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப ஒரு மோசமான செயல் அப்படிங்கிறத பல மேடைகள் அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு செய்திருக்காரு. 700வது நாள் போராட்டத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய பங்கு இருக்கும் அப்படிங்கிறது இதன் மூலயமா நமக்கு தெரிய வருது. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சியை கொடுத்துட்ருக்கவருக்கு இதையும் நம்ம சொல்ல வேண்டியதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். இந்த ஊரே எங்களுக்கு வேணான்னு கிளம்பி ஆந்திரா கிட்ட போகிறோன்னு சொல்லி ஒரு மனு கொடுக்க போகிறான்னா இதை விட ஒரு இழிவான கேவலமாக இந்த ஆட்சியை சொல்ல முடியுமா அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கங்க.